சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போன்ற விடயங்களாக Israel பணைய கைதிகளை விடுவிப்பதை நிறுத்தி வைக்கப் போவதாக ஹமாஸ் அறிவிப்பு, ரத்து செய்யப்படும் போர் நிறுத்தம் Trump மிரட்டல், கைதிகளை வீட்டிற்கு அழைத்து வருவதற்கான ஒரே வழி போர் நிறுத்தம் ஹமாஸ் எச்சரிக்கை, Gaza வில் மீண்டும் போர் தொடங்குவதை தவிர்க்க வேண்டும் ஐநா கோரிக்கை, america வுடன் உறவை முறிக்கும் Saudi Arabia Israel உக்கு கொடுத்த பதிலடி, ஒரே இரவில் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை மீது உக்ரைன் சரமாரி தாக்குதல், நாற்பது ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திய ரஷ்யா, உக்ரைன் ஒரு நாள் ரஷ்யாவின் ஒரு பகுதியாக மாறக்கூடும் Trump சர்ச்சை கருத்து. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். அடுத்த அறிவிப்பு வரும் வரை Israel பணைய கைதிகளை விடுவிப்பதை நிறுத்தி வைக்கப் போவதாக ஹமாஸ் ஆயுத குழு தற்போது அறிவித்துள்ளது. கடந்த மூன்று வாரங்களாக ஹமாஸ் குழுவின் தலைமை எதிரி படைகளின் விதிமீறல்களையும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகளுக்கு இணங்க தவறியதையும் கண்காணித்து வருகிறது. வடக்கு Gaza விலிருந்து இடம்பெயர்ந்த மக்கள் மீண்டும் அங்கு செல்வதை தாமதப்படுத்துதல், Gaza முனையின் பல்வேறு பகுதிகளில் செல் குண்டுகள் மற்றும் துப்பாக்கிச்சூடு மூலம் தாக்குதல் நடத்துவது, அந்த பகுதியில் வழங்கப்படும் மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்க தவறுதல் ஆகியவை இந்த விதிமீறல்களுக்குள் அடங்குகின்றன. இவ்வாறு ஹமாஸ் தெரிவித்துள்ளது. ஆனால் ஹமாஸ் குழு போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அனைத்து விதிகளையும் முழுமையாக கடைபிடித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. அதன்படி வருகின்ற சனிக்கிழமை இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்ய திட்டமிடப்பட்டிருந்தது. தற்போது அடுத்த அறிவிப்பு வரும் வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்று ஹமாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதை நிறுத்துவதாக ஹமாஸ் அறிவித்தது. போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தை முழுமையாக மீறுவதாகும். Gaza வில் எந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதற்காக அதிக எச்சரிக்கையுடன் தயாராக இருக்கவும் Israel மக்களை பாதுகாக்கவும் Israel பாதுகாப்பு படைக்கு அக்டோபர் ஏழாம் தேதி ஏற்பட்ட நிலை போல மீண்டும் ஏற்பட அனுமதிக்க மாட்டோம் என்று Israel இன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் Israel ஹார்ட்ஸ் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து Gaza வில் ஹமாஸால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து இஸ்ரேலிய கைதிகளும் சனிக்கிழமை நண்பகலுக்குள் விடுவிக்கப்படாவிட்டால் போர் நிறுத்தத்தை ரத்து செய்து Gaza வை முழுவதுமாக தகர்த்துவதற்கான நடவடிக்கைகளுக்கு முன்மொழிவதாக அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து Israel மற்றும் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்தத்தை மதிப்பதுதான் இஸ்ரேலிய கைதிகளை வீட்டிற்கு அழைத்து வருவதற்கான ஒரே வழி என்பதை அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump நினைவில் கொள்ள வேண்டும் என்று ஹமாஸின் மூத்த அதிகாரி சமி அபு சுக்ரி ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். இரு தரப்பினரும் மதிக்க வேண்டிய ஒரு ஒப்பந்தம் உள்ளது என்பதை Trump நினைவில் கொள்ள வேண்டும். மேலும் கைதிகளை மீண்டும் கொண்டு வருவதற்கான ஒரே வழி இதுதான். அச்சுறுத்தல்களின் மொழிக்கு எந்த மதிப்பும் இல்லை. மேலும் நிலைமையை சிக்கலாக்குகிறது என்று அவர் கூறியுள்ளார். போர் நிறுத்தத்தின் கீழ் திட்டமிட்டபடி சனிக்கிழமை இஸ்ரேலிய கைதிகள் விடுவிக்கப்படாவிட்டால் நரகம் வெடிக்கும் என்று Trump பலஸ்தீனியர்களை எச்சரித்த நிலையில் சமி அபு சுக்ரி இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் Gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் சாத்தியமான முறிவை எதிர்கொள்ள இஸ்ரேலிய இராணுவமும் அரசாங்கமும் தயாராகி வரும் நிலையில் சிறைபிடிக்கப்பட்டவர்களை மீண்டும் கொண்டு வருவதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெறும் என்று பிரதமர் Netanyahu உறுதியளித்துள்ளார். எங்கள் பிணை கைதிகள் அனைவரையும் உயிருடன் இருப்பவர்களையும் இறந்தவர்களையும் திருப்பி அனுப்பும் வரை நாங்கள் தொடர்ந்து உறுதியுடனும் அயராதும் செயல்படுவோம் என்று Netanyahu எக்ஸ் கணக்கில் பதிவிட்டுள்ளார். Gaza வில் இறந்துவிட்டதாக உறுதிப்படுத்தப்பட்ட வயதான கைதி ஷ்லோமோ மன்சூர் காலமான செய்திக்கும் அவர் இதன்போது இரங்கல் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மன்சூரை ஹமாஸ் கொலை செய்து Gaza விற்கு கடத்திச் சென்றது என்று கூறிய Netanyahu அவரது உடல் Israel இல் உள்ள ஒரு கல்லறைக்கு திருப்பி அனுப்பப்படும் வரை நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை Gaza வில் மீண்டும் போர் தொடங்குவதை எப்படியாவது தவிர்க்க வேண்டும் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். எக்ஸில் ஒரு பதிவில் இஸ்ரேலிய போர் நிறுத்த மீறல்களை காரணம் காட்டி அடுத்த திட்டமிடப்பட்ட கைதிகளை விடுவிப்பதை நிறுத்தி வைத்திருக்கும் ஹமாஸிடம் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான திட்டமிட்ட நடவடிக்கைகளை தொடர வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இரு தரப்பினரும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் தங்கள் உறுதிமொழிகளை முழுமையாக கடைபிடித்து தீவிரமான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று ஐநா தலைவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். மறுபுறம் Gaza விவகாரத்தில் Israel Saudi Arabia இடையே மோதல் வலுத்துள்ளது. Gaza மக்களுக்கு வேண்டுமென்றால் Saudi Arabia தனது சொந்த நிலத்தில் தனி நாட்டை உருவாக்கி கொடுக்கலாம் என்று Israel பிரதமர் Benjamin Netanyahu கூறியதற்கு Saudi Arabia பதிலடி கொடுத்துள்ளது. அதேபோல் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பையும் விமர்சனம் செய்துள்ளது. இதனால் மூன்று நாடுகளிடையே புதிய மோதல் உருவாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. Israel Gaza இடையேயான போர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ள போதும் Palestine த்தின் மேற்கு கரையில் போர் தொடர்ந்து வருகிறது. கடந்த நான்காம் திகதி america சென்ற Israel பிரதமர் Benjamin Netanyahu Donald ட்ரம்பை சந்தித்து பேசினார். இருவரும் கூட்டாக பத்திரிகையாளர்களை சந்தித்தனர். அப்போது Donald Trump Gaza வை america கைப்பற்றும், அங்குள்ள கட்டட கழிவுகளை அகற்றி புதிதாக வீடு கட்டி கொடுக்கப்படும், இதனால் Gaza மக்கள் பிற நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்று கூறினார். இதனை Israel பிரதமர் Benjamin Netanyahu வரவேற்றார். இதற்கு இஸ்லாமிய நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. குறிப்பாக america வுடன் நட்பு பாராட்டும் Saudi Arabia வும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ஏற்கனவே Saudi Arabia Israel இடையே பிரச்சினை உள்ளது. இப்போது Gaza விவகாரம் இரு நாடுகளிடையே பிரச்சனையை இன்னும் அதிகரிக்க செய்துள்ளது. Israel உக்கும் Saudi Arabia விற்கும் இடையே சுமூக உறவு என்பது இல்லாத சூழல் உள்ளது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் Palestine த்தின் Gaza வில் Israel போரை தொடங்கியது. இந்த போரை மனிதாபிமான அடிப்படையில் நிறுத்த வேண்டும் என்று Saudi Arabia கூறியது. ஆனால் Israel கேட்கவில்லை. இதனையடுத்து இரு நாடுகள் இடையேயான உறவு என்பது இன்னும் மோசமானது. அத்தோடு Palestine த்தை Israel தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும். Israel எப்போது Palestine த்தை அங்கீகரிக்கிறதோ அப்போதுதான் அந்த நாட்டுடன் தூதரகம் உட்பட பிற வழிகளில் உறவு என்பது வைக்கப்படும் என்று Saudi Arabia கூறியது. சமீபத்தில் Saudi Arabia வெளியுறவுத்துறை Palestine த்தை தனி நாடாக Israel அங்கீகரிக்க வேண்டும், அதன் பிறகுதான் இரு நாடுகள் இடையேயான உறவு பற்றி சிந்திக்கலாம் என்று கூறியது. இதற்குத்தான் தற்போது Israel பிரதமர் Benjamin Netanyahu Saudi Arabia விரும்பினால் தனது சொந்த நாட்டிற்குள் பலஸ்தீனியர்களை ஒரு அரசாக அமைத்துக் கொள்ள முடியும், பலஸ்தீனியர்களுக்கு என்று தனியாக இடம் வழங்க போதுமான நிலம் சவுதி அரேபியாவிடம் உள்ளது, Israel அரசுக்கு ஆபத்தை விளைவிக்கும் எந்த ஒரு ஒப்பந்தத்துக்கும் நான் உடன்பட மாட்டேன் என்று கூறினார். இந்நிலையில் தான் Israel பிரதமர் Benjamin Netanyahu, அமெரிக்க அதிபர் Donald Trump ஆகியோருக்கு Saudi Arabia சார்பில் பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளது. Saudi Arabia நாட்டின் ஷூரா கவுன்சிலின் உறுப்பினரான பின் டிராட் அல் சதூன் தான் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியாவை பொறுத்தவரை ஷூரா கவுன்சில் என்பது அதிகாரம் படைத்த அமைப்பாகும். இந்த கவுன்சில் தான் சவுதி மன்னருக்கு முக்கியமான ஆலோசனைகளை வழங்கி வருகிறது. கொள்கை சார்ந்த முடிவுகள், பொருளாதாரம் சார்ந்த நடவடிக்கைகளை இந்த கவுன்சில் வழங்கும். இந்த கவுன்சிலில் இடம்பெற்றுள்ள உறுப்பினர்கள் நேரடியாக Saudi Arabia மன்னரால் நியமிக்கப்படுவார்கள். அப்படி ஷூரா கவுன்சில் உறுப்பினரான பின்ராட் அல் சதூனும் சவுதி அரேபியாவின் மன்னரால் நியமிக்கப்பட்டவர். இதனால் தான் அவரது கருத்து அதிக முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இது தொடர்பாக சவுதி அரேபிய செய்தி நிறுவனம் ஒஹாஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த செய்தியில் பின்ராட் அல் சதான் தெரிவித்ததாக கூறப்பட்டுள்ளதாவது, Gaza Palestine த்திற்கு சொந்தமானது, அதை யாரும் உரிமை கொண்டாட முடியாது. Israel இன் எழுச்சி மற்றும் அதன் தொடர்ச்சியான செயல்பாடு உள்ளிட்டவற்றை அறிந்த யாரும் இதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். Israel தயாரித்து வழங்கிய தகவலை வெள்ளை மாளிகை அப்படியே நிரூபித்துள்ளது என்பது எங்களுக்கு தெரியும். சியோனிஸ்டுகள் மற்றும் அவர்களின் கூட்டாளிகள் ஊடக அழுத்தம் மற்றும் அரசியல் சூழ்ச்சி காரணமாக சவுதி தலைமையை சிக்கலில் சிக்க வைக்க முடியாது. Gaza விவகாரத்தில் அமெரிக்காவின் இந்த செயல் என்பது அவர்களின் வெளியுறவு கொள்கை மற்றும் இறையாண்மைக்கு ஏற்றது அல்ல. மாறாக இன்னொரு நாட்டின் நிலத்தை ஆக்கிரமித்து இன ரீதியாக அவர்களை வெளியேற்றும் முயற்சியாக இது அமையும். அமெரிக்க அதிபர் Donald Trump வேண்டுமானால் இஸ்ரேலியர்களை அலாஸ்கா, கிரீன்லாந்தில் குடியேற்ற வேண்டும் என்று கூறியுள்ளார். இதன் மூலம் Gaza வை america கைப்பற்றும் என்று கூறிய Donald Trump மற்றும் அதற்கு ஆதரவளித்த Israel பிரதமர் Benjamin Netanyahu ஆகியோருக்கு பதிலடி கொடுத்துள்ளார். அத்தோடு Gaza விவகாரத்தில் அமெரிக்காவுடனான உறவை Saudi Arabia துண்டிக்கிறதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மறுபுறம் ரஷ்யாவின் சரடோவ் பிராந்தியத்தின் தொழில்துறை தளம் மீது உக்ரைனிய ட்ரோன் தாக்குதல் நடத்தியதில் தீப்பிடித்தது. மாஸ்கோவிலிருந்து தென்கிழக்கே இருநூற்றி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சரடோவ் பிராந்தியத்தில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை குறிவைத்து உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. ஆனால் தங்கள் வான் பாதுகாப்பு அமைப்புகள் பிராந்தியத்தை தாக்கிய ட்ரோன்களில் பதினெட்டு மற்றும் ஐந்து பிராந்தியங்களில் நாற்பது ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. எனினும் தொழில்துறை தளத்தில் உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல் நடத்தியதில் தீப்பிடித்து எரிந்ததாக பிராந்திய அதிகாரிகள் தெரிவித்தனர். இதற்கிடையில் ஹசான், கிரோவ் மற்றும் சரடோவ் நகரங்களில் உள்ள விமான நிலையங்கள் ட்ரோன்களின் அச்சுறுத்தல் காரணமாக உள்வரும் மற்றும் வெளியே செல்லும் அனைத்து விமானங்களையும் தற்காலிகமாக நிறுத்தின என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக உக்ரைன் ஒரு நாள் ரஷ்யாவின் ஒரு பகுதியாக மாறக்கூடும் என்று அமெரிக்க அதிபர் Donald Trump கூறியுள்ளார். மேலும் அமெரிக்க அரசாங்கத்தால் உக்ரைனில் முதலீடு செய்யப்பட்ட பணத்தை அவர் திரும்ப பெற விரும்புவதற்கான சாத்தியக்கூறுகளையும் அவர் நிராகரிக்கவில்லை. அவர்களிடம் அரிய மண், எண்ணெய் மற்றும் எரிவாயு அடிப்படையில் மிகவும் மதிப்புமிக்க நிலம் உள்ளது. நாங்கள் நூற்றுக்கணக்கான பில்லியன் டாலர்களை செலவிடுவதால் எங்கள் பணத்தை பெற விரும்புகிறேன். அவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்யலாம், அவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்யாமல் போகலாம். அவர்கள் ஒரு நாள் ரஷ்யர்களாக இருக்கலாம் அல்லது அவர்கள் ஒரு நாள் ரஷ்யர்களாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த பணம் அனைத்தும் எங்களிடம் இருக்கும். நான் அதை திரும்ப பெற விரும்புகிறேன் என்று நான் அவர்களிடம் சொன்னேன். மேலும் நான் அவர்களிடம் ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்புள்ள அரிய மண் போன்ற சமமானதை விரும்புகிறேன் என்று சொன்னேன். அவர்கள் அடிப்படையில் அதை செய்ய ஒப்புக்கொண்டுள்ளனர். எனவே குறைந்தபட்சம் நாங்கள் முட்டாள்தனமாக உணரவில்லை என்று அவர் ஃபோக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். america முன்பு செய்தது போல் இந்த பணத்தை தொடர்ந்து செலுத்த முடியாது என்று கியேவை எச்சரித்ததாக Trump மேலும் கூறினார் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.